வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு அமைச்சர் சுவாமிநாதன் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். கனக சபையில் ஏறி முதல்வர் ஸ்டாலின் விரைவில் குணமடைய சிறப்பு வழிபாடு நடத்தினார். கண் கலங்கியபடி சுவாமியிடம் மனமுருகி வேண்டினார். கோவை ஈஷா யோகா மையத்தில் சத்குரு தலைமையில் குருவின் மடியில் என்ற தலைப்பில் ஒருநாள் தியான நிகழ்ச்சி ஆகஸ்ட் மூன்றாம் தேதி நடக்கிறது. இந்நிகழ்ச்சியில் சக்தி வாய்ந்த தியான அமர்வுகள், இசை நிகழ்ச்சிகள் மற்றும் கலந்துரையாடல் நடைபெறும். இதில் நேரில் பங்கு பெற முடியாதவர்களுக்காக தமிழகத்தில் மட்டும் நூற்றி பனிரெண்டு இடங்களில் நேரலை ஒளிபரப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மாநிலங்கள் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளிலும் நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படும். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த கங்கையாட்டிகை குப்பம் கிராமத்தில் ஸ்ரீனிவாசா மெட்டல்ஸ் பிளாஸ்டிக் கழிவுகள் சேகரிக்கும் நிறுவனம் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் மூடப்பட்டது. பிளாஸ்டிக் கழிவுகள் ரோட்டிலேயே குவித்துவிட்டு சென்றனர். நேற்று இரவு பிளாஸ்டிக் கழிவுகள் திடீரென தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிந்தது. ஸ்பாட்டிற்கு விரைந்த சோழவரம் தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பிளாஸ்டிக் கழிவுகள் எரிந்ததால் ஐநூறு மீட்டருக்கு யாரும் வரவேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தினர். பிளாஸ்டிக் நெடியுடன் கிளம்பிய கரும் புகையால் மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. பிளாஸ்டிக் நிறுவன உரிமையாளரை சோழவரம் போலீஸ் தேடுகின்றனர்.
இந்த கம்பெனி வந்து பழைய பிளாஸ்டிக்கு இந்த கழிவுகள்லாம் அரைச்சி நூல் தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது மூடி மூணு வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க சார். மூணு வருஷமாக இந்த குப்பை எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் கிடந்தது. இப்போ யார் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு எரியுது. ஒரு வாட்டி வந்து அணைச்சிட்டு போனாங்க, திரும்ப எரிஞ்சது, திரும்ப வந்து அணைச்சாங்க. காலையிலேருந்து போக மொத்தம் ஊருக்குள்ளே போய்கிட்டு இருக்குது சார். இந்த சு சுவாசிக்கிறதுக்கு மூச்சு அடைக்குது
இதனால என்ன பாதிப்பு ஏற்படும் உங்களுக்கு?
சார்.
இல்லை.
குழந்தைங்க முதல்ல மொத்த பேருக்கும் பாதிப்பு தான் சார். உள்ளே பாருங்கள் எவ்வளோ புகை போகுது ஊருக்குள்ளே. அவ்வளோ பக்கத்தில் உள்ள கிராமம் ஃபுல்லாக வெறும் புகை தான் சார். காலையிலேருந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. வந்து யா வந்தாங்க, அணைச்சாங்க. ஆனால் அள்ளிட்டு போனால் தான் நிற்கும், அது வரைக்கும் நிற்காது சார். இது அதிக நடவடிக்கை எடுத்து இதை அள்ளிட்டு போயிடணும், அப்படின்னா தான் நிற்கும்.
அதுக்கு.
இல்லை திரும்ப திரும்ப எரிஞ்சிக்கிட்டு தான் சார் இருக்குது.